ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நாற்பத்தி எட்டாவது தலைப்பு, ஆச்சாரத்தை காக்க உதவி, தொடர்ச்சி. காளை பருவத்தில் ஆகார சுத்தி இல்லாமல் கண்டபடி சாப்பிட்டு மாணவர்கள் மனஸ் விகாரப்படுவதை தடுப்பதாக இந்த காலேஜுகளில் சாஸ்திர சம்பிரதாயப்படியான ஹாஸ்டல்களும் வைக்கலாம். ஆகார சுத்தி ஆத்ம சுத்திக்கே அஸ்திவாரம் மாதிரி. அது இப்போது ரொம்பவும் சீர்கெட்டு போயிருக்கிறது. கண்டதை தின்பதற்கு கண்ட இடமெல்லாம் ஹோட்டல் மயமாகி இருக்கிறது. முன்னே ஹோட்டல் என்பதே என்னவென்று நம் சமூகத்துக்கு தெரியாது. ஹோட்டல் வைத்து காசு வாங்கி கொண்டு அன்ன விக்கிரகம் செய்வது, உணவை விற்பது நம் சாஸ்திரப்படி பாபமே ஆகும். முன்னெல்லாம் ஊருக்கு ஊர் இதனால்தான் யாத்ரிகர்களுக்காக சத்திரம் என்று தர்மசாலை இருந்தது. அதிலே சாஸ்திரப்படியான ஆகாரமே நாள் கிழமைகளிலும் விரத உபவாச தினங்களிலும் எப்படி போடணுமோ அப்படியே போட்டு வந்தார்கள். யாத்ரிகர்கள் இம்மாதிரி போஜனம் பண்ணுவதில் அவர்களுக்கு ஏற்பது இகழ்ச்சி என்பது இல்லாமலே சத்திரம் நடத்துகிறவர்களுக்கு மட்டும் ஈகையின் புண்ணியம் கிடைத்து வந்தது. மற்றவர்களை விடவும் வித்யாபியாசம் செய்கிற இளம் பருவத்தில் இருப்பவர்களை வயோசேஷ்டையால் புத்தி விகாரப்படாமல் ரட்சிக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமானதால் அவர்களுக்காக சாஸ்திரியமான ஹாஸ்டல்கள் வைத்து சுத்தமான ஆகாரம் போடுவதை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் கடைசி ஸ்திதியில் இருக்கும் பென்ஷனர்களான நீங்களே யோசித்து பாருங்கள். எத்தனையோ ஆயிரம் வருஷமாக நம் பெரியோர்கள் ரட்சித்து கொடுத்த ஆச்சார ஆகார சுத்திகளை இன்னவென்றே தெரியாமல் இளம் தலைமுறையினரால் தாரை வார்க்கப்பட விடலாமா? விடக்கூடாது என்றால் யாரை கொண்டு இதை பண்ணுவது? ராஜாதான் முன்காலங்களில் தர்ம ரட்சணத்தை கவனித்து கொண்டது. ஆனால் இப்போதுள்ள சர்க்காரை கொண்டு ஆச்சார அபிவிருத்திக்கு ரூல் போட பண்ண நினைப்பதே பரிகாசம் அல்லவா? நேராக இந்த ஆச்சாரங்களை தாங்களே நாசம் பண்ணுவதோ அல்லது பிறர் நாசம் பண்ணும் போதாவது ஆஹா என்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதோதான் நம் தேசத்தில் முற்போக்குக்காரர்களின் கொள்கையாக இருக்கிறது. அவர்களை மீறி நம்முடைய செக்யூலர் ராஜாங்கமும் போகாது. ஆகையால் நம்முடைய புராதன தர்மங்களை காப்பாற்ற நாமேதான் ஆனதை செய்ய வேண்டும். எனவே உங்களில் கற்றறிந்து அநேக இடங்களில் நல்ல பதவிகள் வகித்து ஓரளவு செல்வமும் செல்வாக்கும் பெற்று தற்போது நிறைய சாவகாசம் பெற்றுள்ள பென்ஷனர்களான பெரியோர்களே இந்த விஷயத்தில் தங்களால் இயன்ற பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.